ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கு சூப்பரான ஒரு பாவக்காய் சம்பலோ பாவக்காய் சலட்டுன்னு சொல்லலாம். நல்ல ஹெல்த்தியான ஒரு பாவக்காய் சம்பல். அதுக்கு நான் ஒரு மூணு நாள் பாவக்காயை அப்படி வட்ட மட்டமாக வெட்டி போட்டு நல்லா கழுவி போட்டு தண்ணியெலாம் வடித்து போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு உப்பில் ஊற விட்டு நான் ஊற விட்டுட்டு நல்லா கொதிக்கிற எண்ணெயில் இப்படி பொரிச்செடுங்க பாவக்காயை. நீங்கள் பாவக்காய் வந்து அந்த பச்சையாக சாப்பிடக்கூடிய ஆட்கள், அந்த கசப்பு தன்மையோடு சாப்பிடக்கூடிய ஆட்கள்னு சொன்னால் இதை பொரிக்காமையே நான் போடுற மாதிரியே பச்சையாக போட்டு சாப்பிடலாம். ஆனால் அந்த கசப்பு தன்மைக்காகத்தான் நான் இப்படி பொரிச்செடுக்கிறேன். பொரிச்செடுங்க. ஒரு கோல்டன் ப்ரௌவுக்கு பொரிச்செடுத்து போட்டு நல்ல வெங்காயத்தை நான் வட்ட மட்டமாக வெட்டிருக்கிறேன். வெட்டி போட்டு நல்லா கூடுதலான வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும். வெங்காயத்தை மட்டம் மட்டமாக வெட்டி போட்டு ஒரு பவுலில் போடுங்க. போட்டுட்டு பச்சை மிளகாய் ஒரு மூணு நாலு பச்சை மிளகாயையும் குட்டி குட்டியாக வெட்டி போட்டு சேர்த்ததோட போட்டுட்டு தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம் போடுறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு எல்லாத்தையும் போடுங்க. போட்டுட்டு மற்றது மிளகுதூள், மிளகுதூளையும் போடுங்க. மற்ற உப்பு வந்து நான் பாவக்காய்க்கு உப்பு போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி பழத்துக்கு ஏற்ற அளவுக்கு உப்பையும் போடுங்க. போட்டுட்டு ஒரு நல்ல பாதி தேசிக்காய் புளியை நல்லா புழிஞ்சு விடுங்கோ. புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கையால் தான் இந்த பாவக்காய் சம்பலை நாங்கள் பிசைஞ்சு பிசைஞ்சு குழைக்கணும். நான் இப்போ இன்றைய கரண்டியால் உங்களுக்கு செய்து காட்டுறேன். ஆனால் கையால் குழைச்சிங்கன்றது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வடிவாக எல்லாத்தையும் நல்லா இப்படி குழப்பி குழப்பி பிசைஞ்சு விடுங்கோ. பிசைஞ்சு விட்டுட்டு பொரிச்சு வச்சிருக்கிற பாவக்காயையும் இதோட போடுங்கோ. போட்டுட்டு ஒருக்கா திரும்பவும் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான பாவக்காய் சம்பல், பாவக்காய் சலாட் நல்ல ஹெல்த்தியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பெருசாக அந்த கசப்பு தன்மை இருக்காது. உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் தேசிக்காய் புளி பதிலாக விநாயகரியும் விடலாம், வினிகர் விடலாம். இல்லாட்டி அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் கூட அதுக்கு போடலாம். உங்களோட விருப்பத்துக்கு நீங்கள் போடலாம். எப்படி இருந்தாலும் போட்டுட்டு நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி போட்டு இப்படியே சாப்பிட்லாம். சோறோட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்குது. நல்ல மிரக்கறி சாப்பாடு டைமில் இதை செய்தீங்கன்னா நல்ல ஒரு சைட் டிஷ், அதோட சேர்த்து நல்ல ஹெல்த்தியும் கூட. இப்போ இதற்கு இதுக்கு கூடுதலாக உங்களுக்கு நல்ல இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் கசப்புத்தன்மை இல்லாமல் சாப்பிடணும்னு சொன்னால் இதுக்குள்ள கொஞ்சம் ஒரு தயிரையும் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு தா என்ன சொல்ல பாவக்காய் பச்சடியோ பாவக்காய் தயிர் சம்பல் மாதிரியும் இருக்கும். விருப்பம்னு சொன்னால் நீங்கள் அப்படியும் செய்து பார்க்கலாம், அப்படியும் செய்து சாப்பிடலாம். அப்படி செய்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவினம். தயிரையும் போட்டு மிக்ஸ் பண்ணால் இந்த கசப்புத்தன்மை துப்பு தெரியாது, துப்புரவாக தெரியாது. செய்து பாருங்கோ. நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.